வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம், குரு வாழ்க. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் kodisamy பொன்முடிசாமி அவருடைய பாதார விந்தங்களிலே வணங்கி என் நிகழ்வை ஆரம்பிக்கின்றேன். நேயர்களே, நிறைய அன்பர்கள் வந்து, சார் வீட்டு கதவை முன்னால் கண்ணாடி மாட்டிட்டா நெகட்டிவ் ஃபோர்ஸ் எல்லாம் அந்த கண்ணாடியில் போட்டு பிரதிபலிச்சு வெளியே போயிரு, உள்ளுக்குள்ளே அந்த தீய சக்தியும் உள்ளே வராது அப்படின்னு சொல்கிறாங்களா சார், உண்மையானு கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டுனே தெரியல. தீய சக்திகள் வருவது உங்களுடைய முன்ஜென்ம வினைகள் காரணத்தினால தான் வருது. முன்ஜென்ம வினைகள் காரணத்தினால தான் வருது. அது வந்து கதவு வழியாக தான் வரும், ஜன்னல் வழியாக தான் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. எந்த வழியிலையும் தீய சக்தி வந்து உங்கள்கிட்ட வந்துடும். அதாவது அந்த காலத்தில் பேயாடுவாங்க, தங்கா விருக்குன்னா நான் கருக்குன்னு பிடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. காரணம் என்ன, பயந்தவங்களுக்கு சீக்கிரம் வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் சொல்ல பூந்துக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்கிற பெண்மணிக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. ரொம்ப சாமி கும்பிட்டு எதையென்றா பயந்துட்டு வெளியில் நைட்டில் எங்கே போனாலும் பயந்துட்டு இருக்கிற பெண்களுக்கு வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் ஈஸியாக வந்து அட்டாக் ஆயிரும், சோல் அட்டாக் ஆயிரும். அதனால் முதல் நீங்கள் பயப்படாதீங்க. கண்ணாடி வந்து பிரதிபலிக்கிறதுனால அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸு இப்போ நம்ம வீட்டுக்கு வராமல் போகவே போகாது. அது உங்களுடைய கர்ம வினை. நெகட்டிவ் ஃபோர்ஸு வீட்டுக்கு வரக்கூடாது, நம்ம வந்து அமைதியாக நிம்மதியாக வாழணும்னா முதல்ல உங்கள் கர்ம வினையிலேருந்து நீங்கள் விடுதலை வாங்குங்க. அது எப்படி சார் கர்ம வினையிலேருந்து விடுதலை வாங்குறது? எல்லாம் பக்தி மார்க்கம்தான். நம் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அகமர்ஷனம் என்ற மந்திரத்தையும் கொடுத்து வச்சுருக்காங்க. போய் மனசார வேண்டிட்டு வந்தேன்னா உன் முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினைகள்லாம் கொஞ்சம் நமக்கு குறைவாகும். ஆனால் நீ செஞ்ச கர்ம வினை கண்டிப்பாக குறைவாகாது. அதுக்கு விமோச்சனம் கிடையாது. நீ செஞ்சதை நீ அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். அதில் ஒன்றும் சந்தேகமே பட வேண்டாம். எந்த ஒரு கெட்ட செயல்கள் நடந்தாலும் அந்த செயல்கள் உன்னுடைய கர்ம வினையினால், முன்னோர்களுடைய முன்ஜென்ம வினைகளால் தான் நடந்து வருது. நீங்கள் அந்த காலத்தில் கிராம முன்சிப்பு, அதாவது மணிகாரராக இருந்தவங்கள ஃபேமிலியெல்லாம் போய் பாருங்கள். அந்த ஃபேமிலியெல்லாம் இன்றைக்கி இருந்த இடம் தெரியாமல் மிகப்பெரிய பாதிப்பில் இருப்பாங்க. காரணம்னு அன்றைக்கி கிராம முன்சிப்புக்கு சரியான அதிகாரம், நிறைய அதிகாரம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் மக்களை அந்த அதிகாரத்தை வச்சு பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி சொத்துக்களாக வாங்கி குமிச்சாங்க. இன்றைக்கி 500 ஏக்கராக இருந்த மணிகாரர் ஃபேமிலிக்கு இன்றைக்கி 5 ஏக்கராக தான் இருக்குது. ஏன்னா அது விற்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. அதுதான் கர்ம வினைங்கிறது. இந்த கர்ம வினையை வச்சுட்டு கதவுல கண்ணாடி மாட்டிட்டு என் ரோட்டுக்குள்ளே தீய சக்தியெல்லாம் எதுவுமே வராது, நான் இனிமேல் நல்லா இருப்பேன்னு சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனம். இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு, இது சொல்கிறதெல்லாம் ஏமாத்துற வேலை. அப்புறம் உப்பு எடுத்து கையில் வச்சு தண்ணியில் கரைச்சி விட்டு கீழே ஊற்றிட்டா கடனெல்லாம் தீர்ந்து போகும். ஐயா, கடன் வாங்கிறது நீ போன ஜென்மத்தில் ஆரோக்கியத்தை வாங்கி தின்றுருப்ப, அதனால் இந்த ஜென்மத்தில் கடன் நீ கொடுத்து மாட்டிக்கிற. போன ஜென்மத்தில் ஏமாத்தின காசெல்லாம் அடுத்தவங்க கடன் கொடுத்துருப்ப, இந்த ஜென்மத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. இதெல்லாம் கர்ம வினைகள். இந்த கர்ம வினை சரி செய்யலைன்னா உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், vaasthu sastram பேசாது. நான் ஒரு வாஸ்து நிபுணராக இருந்து வாஸ்து ஞானியாக இருந்து சொல்கிறேன், vaasthu sastram பேசாது. என்ன காரணம்? நீ செஞ்ச தீய பலன்களுக்கு vaasthu பேசாது. நீ செய்த தீய பலன்கள் இருந்தால் vaasthu கண்டிப்பாக பேசாது. நீ ஒரு ஊரை கொள்ளையடிச்சு போட்டு வந்து வாஸ்துபடி வீடு கட்டி குடியிருந்து நீ ஓஹோன்னு வாழ்ந்தேன்னா அப்போ அந்த கொள்ளை கொடுத்தவங்கெல்லாம் விடுற சாவமெல்லாம் எங்கே போகும்? முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, அந்த இடத்தில் vaasthu குறை இருந்தாலும் வாஸ்து ஓரைங்கிறது வந்து மனையடி சாஸ்திரம்பாங்க. எல்லோரும் மனையடி சாஸ்திரம்னா 6 அடி, 8 அடி, 10 அடி, 11 அடி, 16 அடி, 17 அடி, 20 அடி, 21 அடின்னு நினச்சிருக்கிறாங்க. அடி அளவுகள் கிடையாது. அடி அளவுகள் கிடையாது. அடியில் என்ன இருக்குது? பூமிக்கு அடியில் என்ன இருக்குது? பூமியில் யாராச்சும் இறந்து புதைச்சிருக்காங்களா? மாட்டை புதைச்சிருக்கா? இல்லை செய்வனை செஞ்சு புதைச்சிருக்காங்களா? இல்லை சாபம் விட்டுருக்காங்களா? அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்தில் அமைக்கப்பட்ட வீடு வாஸ்துப்படி கட்டப்பட்டு பெரிய பெரிய வேதங்களில் நிபுணத்துவம் பெற்றவர்களை கூட்டிகிட்டு வந்து வேதமோதி நீ கிரகப்பிரவேசம் பண்ணியிருந்தாலும் அந்த சாபங்கிறது வந்து விட்டு போகாது. அந்த சாபம் ஊர்லேருந்து ரூட்டி அறுத்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் எங்கிட்ட சொல்கிறாங்க, நான் நேர்மையானவன் சார், நான் நியாயமானவன் சார், வீடு வாஸ்துப்படி தான் இருக்குது சார், வாஸ்துப்படி தான் நான் கட்டியிருக்கேன் சார், ஆனால் கஷ்டத்து மேலே கஷ்டம் வருதே எதனாலேன்னு கேட்பாங்க. ஐயா, நீ போன ஜென்மத்தில் என்ன செஞ்சு வச்சுருக்கேன்னு தெரியாது, அதனுடைய விளைவு அந்த ஜென்மத்தில் கிடைச்சே தீரும். ஏன்னா பிரபஞ்சத்தில் நீ செஞ்சதெல்லாம் பதிவாக இருக்குது. அந்த பிரபஞ்சம் உன் மேலே கண்டிப்பாக, அதுதான் இறைவன் ஈசன் சொல்லுவோம், பிரபஞ்சம்தான் ஈசன். அந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு உன்னுடைய பழைய பஞ்சாங்கப்படி நீ என்னென்ன கர்மவினைகள் செஞ்சிருக்க, நல்லது கெட்டது எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு, கெட்டது அதிகமாக இருந்ததுன்னா இந்த ஜென்மத்தில் உனக்கு வந்து கஷ்டமான வாழ்க்கையும், நல்லது அதிகமாக இருந்ததுன்னா இந்த ஜென்மத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையும் கொடுக்கும். அதை விட்டு போட்டு வாஸ்துபடி மட்டும் வீடு கட்டினா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியவே முடியாது. நிறைய பேர் அதுதான் கேட்பாங்க, அவங்க நல்லா செய்கிறாங்க, வாஸ்தவம் தான். நீ முன் ஜென்மத்தில் செஞ்சதனுடைய விளைவினால் நீ அனுபவிக்கின்றாய், உன் முன்னோர்கள் செய்த வினையினால் அனுபவிக்கின்றார். அதனால் முன்னோர்கள் செஞ்ச வினைகளை வந்து கண்டிப்பாக தீர்க்கலாம். அதுக்குள்ள வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சொல்லலை, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த சொல்லப்பட்ட முறைப்படி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முன்னோர்கள் செய்த பாவங்கள் நமக்கு விலகி கிடைக்கும். அப்போ முன்னோர்களுடைய சாபங்கள், கர்ம வினைகள் தீர்ந்ததுனாலே உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக நிச்சயம் வந்து ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கொள்கிறது ஒன்று, எனக்கு நல்ல எண்ணங்களே உதிக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளே நான் செய்ய வேண்டும், நல்ல செயல்களே நான் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை கடைப்பிடிங்க. உங்களுக்கு கருமனை தீர்க்கிறது எப்படிங்கிற இது வந்து ஆண்டவன் ஏதோ ஒரு மூலியமாக காட்டி கொடுப்பான், கண்டிப்பாக காட்டி கொடுப்பான். அப்போ அதைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. வாஸ்து மட்டும் பார்த்தால் நிச்சயமாக அதனுடைய பலன் 50% தான். மற்ற 50% முன்ஜென்ம வினைகளால், முன்னோர்கள் வினைகளால் வரக்கூடிய தோஷங்கள். நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன். வீட்டுக்கு போய் அளந்தால் அவ்வளோ அற்புதமாக வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. அதுலேயும் கிழக்கிருந்து நேர் திசைக்கு மேற்கா வந்து ஒரு ரோடு வேறு ஈசானியத்தில் குத்துது. அப்போ அந்த வீட்டில் ஆண்களுடைய நலன்கள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு கணக்கு சொல்லுது vaasthu. ஆனால் kodisamy யை பற்றி ப்ரேயர் பண்ணல, மனுஷன் எனக்கு வந்து அப்படியே அலறுது. நீ பாவங்கள் செய்திருக்கிறாயம்மா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் 3 பிள்ளைகள நானே எழுதி எல்லா சொத்தையும் 2 பிள்ளைகளுக்கு இல்லாமல் எழுதி வாங்கிட்டேங்க. ஒரு பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது, அவளுக்கு கொடுக்கலாம்னா நான் முன்னால் பூரா சொத்தை விற்று கொடுக்க முடியாது, சின்ன சொத்து இருக்குது விற்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறேன்னு கேட்குறேன். அவங்க ஹஸ்பண்டு வந்து நல்ல ஒரு மனுஷன், தண்ணி போடாத மனுஷன், யாரையும் கடிஞ்சு பேசாத மனுஷன், பாசம் அப்படி உள்ள அருமையான பையனை தான் கட்டி வச்சார் அவங்க அப்பா. ஆனால் அவரே வந்து இந்த அம்மா கிட்ட இருக்க முடியாமல் வெளியில் போய் சீட்டாட்டத்துலலாம் ஈடுபட்டு குடியிலெல்லாம் ஈடுபட்டு இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா அந்த 2 பிள்ளைகளுக்கு இல்லாமல் ஒருத்தி எழுதி வாங்கினவனுடைய சாபங்கள் அவரை பாதிக்கிறது. வாஸ்து அந்த இடத்துல பேசவில்லை. ஆகவே தான் நேயர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டுமென்றால் vaasthu பார்ப்பதோடு பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் அனுபவித்து தெரிந்து அதற்குரிய கர்மங்களை செய்து வந்தீர்களானால் உங்களது வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். வீட்டுக்குள்ள நுழையும் போது கண்ணாடி வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலனும் கிடைக்காது. அதாவது தெற்கு வாச வீட்டுக்கு வடக்கு பார்த்து கண்ணாடி வச்சுட்டா அது வடக்கு வாச கதவாய் போக, அதில் தெற்கு வாச வீடினுடைய தோஷமெல்லாம் போயிருன்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி அல்ல, தெற்கு வாச வீட்டு கண்டிப்பாக வடக்கு வாச கதவு வேணும். கண்ணாடி வைப்பதால் எந்த விதமான மாற்றமும் நமக்கு கிடைக்காது. கண்ணாடியில் நீ சிரிச்சேன்னா அது சிரிக்கும், நீ அழுதேன்னா அது அழுகும். அதுதான் கண்ணாடியினுடைய எஃபெக்ட்டு. அதனால் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் சிரிச்சிட்டு கண்ணாடி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சரியில்லைன்னா எந்நேரம் அழுதுட்டு கண்ணாடி பாருங்கள். கண்ணாடி வைக்கிறதுனால எந்த விதமான பலன்களும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்காது. வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.